அனைவருக்கும் வணக்கம் எக்கச்சக்கமாக வராங்களுக்கெல்லாம் ஒரு பத்து பத்து ரூபாய் எழுதி வச்சுருந்தாங்க நம்ம எனக்கு ஒரு பாயிண்ட் லைன் எழுதி வச்சுருந்தேன் சொல்லி சொல்லாண்டி தானே பார்த்துட்டு இருந்தேன் என்ன தான் சொல்ல போகிறீங்கன்னு ஓகே இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும் இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எங்கள் படத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார் தன்னுடைய கலை வாழ்க்கையை விட்டு அரசிகளுக்கு போன விஜய் சார் மாதிரி இன்றைக்கி தன் கலை வாழ்க்கையை திறந்துவிட்டு மாணவர்களுக்காக கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து சென்று கொண்டிருக்கிற தாமன் சாருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த இசை வெளியீட்டு விழாவின் நாயகன் அப்படின்னா இசை நானே இளையராஜா சார் தான் சோ அவரோட பாட்டு ஒவ்வொரு என்னுடைய வாழ்க்கையில அவர் இல்லாத ஒரு பாட்டு இல்லைன்னே சொல்லலாம் ஏன்னா சந்தோஷமா இருக்கும்போது சோகமா இருக்கும்போது உற்சாகமா இருக்கும்போது எல்லாத்துக்கும் இளையராஜா சார் தான் சோ அந்த அளவுக்கு ஒரு நம்மளோட நீக்க முறை நிறைந்திருக்கிறார் நம்மளோட செல்லில்லாம் இருக்கார் அவர் கேட்டு கேட்டு வரும்போது கூட இந்த ஃபங்க்ஷனுக்குற கூட அவரோட பாட்டை கேட்டுட்டு தான் வந்தேன் சில நேரத்தில் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது ஒரு சார்பில் நடிச்சிருந்தோம் ரஜினி சார்பாக நடிச்சிடணும் அப்படின்னு நல்லா இருக்குது அது மாதிரி இளையராஜா சார் பாட்டு போட்ட படத்துல நம்ம நடிக்கணும் அப்படின்னு நினைச்சேன் அந்த வார்த்தையோ எனக்கு வித்யாவரன் சார் நிறைய பேசியிருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நான் நல்ல சாப்பிட்ட கூட கேட்டேன் ஏன் சார் இளையராஜா சார்ட்ட போறீங்க எப்படி சார் அந்தந்த சீன்லாம் சொல்லி இந்த கிலோ ஒரு ஸ்டாக்ஸ் திட்ட போடுங்க இந்த பத்தில் ஒரு ஃப்ரூட் திட்ட போடுங்க அப்படின்னு சொல்லிங்களேன் ஏன் சான்ஸ் நம்மளோட பல மடங்கு அவர் யோசிக்கிறாரு அவர்கிட்ட நான் அமைதியாக இருந்துட்டு படத்தை கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வர்றதா நமக்கு சிறப்பு அப்படின்னு நான் சொன்னேன் அந்த அளவுக்கு இளையராஜா சார் உள்ள பூந்தா இதுக்கு தேவை என்னன்றது நீட்டாக பண்ணிடுறாரு சில நேரத்தில் நம்ம பல விஷயங்களை ஒவ்வொருத்தரும் வந்து கற்றுப்போம் இல்லையா அது மாதிரி இளையராஜா வந்து நான் கற்றுக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை தன்னுடைய உழைப்பு சும்மா அந்த அர்ப்பணி கூட பண்றது அப்படிங்கிறது ஆக நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அதனால சின்ன படம் பெரிய படம் கம்மி சம்பளம் கூட எதுவும் இல்லை என்னோட உழைப்பை ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு வந்துடுறதுக்கு எனக்கு ரோல் மாடல் இளையராஜா சார் தான் அடுத்து வித்யாபுரம் சார் இந்த இவரோட சேர்ந்து நான் பண்ற ஒரு மூணாவது படம் இந்த ஸ்கூல் படம் ரொம்ப பிடிச்ச இயக்கணும் ஜாலியாக அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக அழகா பண்ணிக்கலாம் இந்த படத்தில் வரும்போது எனக்கு இதில் ஒரு பிரின்ஸிபால் அசிஸ்டன்ட் பிரின்ஸிபால் போய் கூட பக்ஸாரோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சார் ரொம்ப அண்டர் பிளே பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் அந்த படத்தில் அவர் மகேந்திரன் சார்லாம் அவரை படம் பண்ணிட்டு இருக்காரு அவர் ஒரு அழகான ஒரு மீட்டரில் இருக்கும் சார் வந்து இங்கே வாங்க சாம்ஸ் அப்படின்னு கூப்பிட்டா கூட ஏன் சார் வாங்க சான்ஸ்லாம் கூப்பிடணும் கையை இப்படி காட்டினா போகாது அப்படின்னு அவர் என்னப்பா வந்து என்ன சார் சொன்னீங்கன்னு கேட்கட்டமா சார் என்ன சார் சொன்னீங்க சொல்லுங்க சார் சார் கூப்பிட்டு இவ்வளோலாம் வேண்டாம் அதாவது இவர் என்ன அடக்கம் பக்தி சார கொஞ்சோண்டு ஏத்தணும் இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்ல அவர் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நானும் பல புத்துக்களை போய் போட்டு போட்டு பார்ப்பேன் சார் இந்த இடத்துல எது சொல்லணும் இந்த இடத்துல இதை சொல்லணும் அப்படின்னு நூறு விட்டு போட்டு ரெண்டு விட்டு பேசியிருக்காரு அவர் சோ அந்த அளவுக்கு அவரு மெரிட்டா என்ன சொல்றாருன்னா இப்பெல்லாம் வளவளம் பேசக்கூடாது சாமி திருக்குறள்னா சும்மா ரெண்டு அடியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு அவர்